Happy Krishna Jayanthi to all. அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். கேலிக்கட்டில் கிருஷ்ண ஜெயந்தி சூப்பராக கொண்டாடுவாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கிருஷ்ணர் வேஷம் ராதை வேஷம் போட்டுட்டு எங்கள் பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கேருந்து நடந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட தொலைவு வரைக்கும் நடந்து இது மாதிரி போய் நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணி கொண்டு போவாங்க. அது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணி அதையும் வண்டியில் ஏற்றிட்டு சின்ன பசங்களாக இருந்தாங்கன்னா அவங்களையும் கூட்டிகிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போவாங்க. அது மாதிரி தான் நாங்கள் இருக்க ஏரியாவில் இந்த மாதிரி நல்லா வரிசையாக க்யூவில் கூட்டிகிட்டு போய்ட்டு ராதையும் கிருஷ்ணரும் ஒரு மரம் நிழல்ல இருக்கிற மாதிரி செட்டப் பண்ணி அது மாதிரி வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. இந்த பசங்க நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டே போவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டேமும். இந்த மாதிரி தான் பசங்க கோல் வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டே போவாங்க. அதுக்கு பின்னாடி ஒவ்வொன்றா இந்த மாதிரி ஒவ்வொரு வாகனத்துலேயும் இந்த மாதிரி ஏற்றிட்டு போவாங்க. எவ்வளோ ராதை கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு எவ்வளோ குட்டி பசங்க போகிறாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நடந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் போயிட்டு வருவாங்க. பின்னாடியே எல்லாருமே நடந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் போயிட்டு வருவாங்க. அடுத்து காளை அடக்கிற மாதிரி கிருஷ்ணன் வேஷம் போட்டுட்டு ஒரு பொண்ணு நிற்கிற மாதிரி இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி அதையும் நமக்கு பின்னாடி இது பண்ணிட்டு போனாங்க. அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி செண்டை மேளம் அடிச்சுக்கிட்டே போகிறாங்க. இந்த மாதிரி தான் செண்டை மேளம் அடிச்சுட்டு அந்தந்த இடத்துல கொஞ்சம் நேரம் நின்று அடிச்சுட்டு நடந்து அவங்களும் அந்த தூரம் வரைக்கும் ஒரு கோவில் வரைக்கும் போயிட்டு வருவாங்க. அதுக்கு பின்னாடியேவும் நல்லா பசுமாட்டில் நம்ம ராதை கிருஷ்ணர் நிற்க வச்சு அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி அதுவும் சின்ன பசங்கனால வண்டியில் ஏற்றிட்டு அதுக்கு ஸ்லோவாக மூவ் ஆகிக்கிட்டே போய்க்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் பின்னாடி அதுக்கு பின்னாடியும் எல்லோரும் நடந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பின்னாடி எவ்வளோ ராதை கிருஷ்ணர் வந்து நடந்து வராங்கன்னு பாருங்கள். கேலிக்கட்டில் இருக்கிற இந்த மாதிரி ஒவ்வொரு கோவில்லையும் இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நல்ல விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எல்லாருமே இந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு எல்லா குட்டிகளுக்கும் கூட்டிகிட்டு நடந்து இந்த மாதிரி போயிட்டு வருவாங்க. நீங்கள் நல்லாயிருக்கும், ரொம்ப பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். குட்டி பசங்களும் எல்லாருமே ராதாகிருஷ்ணன் வேஷம் இங்கே போட்டுக்கிட்டு நல்லா எல்லாருமே போடுவாங்க. எங்கள் குட்டி இதில் நிறைய குட்டி பசங்களை கிருஷ்ணன் வேஷம் போட்டு உட்கார வச்சு அதையும் இழுத்துட்டு போகிறாங்க. இங்கே கிருஷ்ண ஜெயந்தி இந்த மாதிரி தான் கொண்டாடுவாங்க எல்லோரும் சேர்ந்து. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.